ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் முட்டை பிரியாணி அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம் சுவையான முட்டை பிரியாணி செய்வதற்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசியை 10 நிமிடம் ஊற வைத்து எடுத்துவிடலாம். 10 நிமிடம் ஊற வைத்து எடுத்துவிடலாம். 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளியை நறுக்கி எடுத்துவிடலாம். பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துவிடலாம். தக்காளி பச்சை மிளகாயை நறுக்கிய பின் பிரியாணியை தாளித்து விடலாம். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காயவும் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துவிடலாம். வெங்காயத்தை 2 நிமிடம் நன்றாக வதக்கிய பின் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கிய பின்னர் நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவு நன்றாக வதங்கவும் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். தக்காளி வெங்காயம் நன்றாக மசிந்து வரவும் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இந்த அளவு நன்றாக மசிந்து வரவும் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் தனி வத்தல் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஃப்ரெண்ட்ஸ், மசாலாக்கள் சேர்த்து 1 நிமிடம் வதக்கிய பின் மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்து விடலாம். மல்லி இலை சேர்த்து விடலாம். மல்லி இலை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து ஊற வைத்த பிரியாணி அரிசியை சேர்த்து விடலாம். அரிசி சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் செய்து 1.5 டம்ளர் தண்ணீர் சேர்த்து விடலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணீர் சரியாக வரும். இந்த அளவு தண்ணீர் கொதித்து வரவும் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து விடலாம். குக்கரில் 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் பிரியாணி ரெடி. 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து விடலாம். நாம் பிரியாணியில் கடைசியாக லெமன் ஜூஸ் சேர்ப்பதால் மிக சுவையாக இருக்கும். லெமன் ஜூஸ் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து நாம் முட்டையை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தண்ணீர் இப்படி சரியான அளவு வைத்தோம் என்றால் பிரியாணி ஒட்டாமல் அருமையாக வரும். நாம் வேக வைத்த முட்டையை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் முட்டை பிரியாணி அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பிரியாணியுடன் தயிர் வெங்காயம் வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். சுவையான முட்டை பிரியாணியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.